நோ சொன்னதே stalin தான். பொய் சொல்லும் திருமா ஆதவ் அர்ஜுனா தடாலடி குற்றச்சாட்டு. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் திமுக கூட்டணிக்கு எதிராக பேசியதாக விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இது தமிழக அரசியலிலும் திமுக தலைமையிலான கூட்டணியிலும் முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. காரணம், ஆதவ் அர்ஜுனா vijayக்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் திமுக விசிக கூட்டணியை உடைத்து தவெகவுடன் கூட்டணி அமைக்க முயற்சிப்பதாகவும் பரவலாக பேசப்பட்ட நிலையில் அவர் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு ஆதவ் அர்ஜுனா பேட்டியொன்றை அளித்துள்ளார். அதில் பேசிய போது, புத்தக வெளியீட்டு விழாவிற்கு பல்வேறு அழுத்தங்கள் வந்தன. ஜனநாயக ரீதியாக செயல்பட முடியாத ஒரு கோபத்தினால்தான் மேடையில் நான் அப்படி பேசினேன். இருபத்தி நான்கு நிமிட என்னுடைய உரையில் கையில் காகிதங்கள் ஏதும் இல்லை. மனதில் இருந்ததை வெளிப்படையாக பேசினேன். திமுக பொதுச் செயலாளர் ஆ ராசா கட்சி தலைமையை ஏற்று எனக்கு எதிராக எப்போது பேட்டியளித்தாரோ அன்றிலிருந்து திமுக என்னை டார்கெட் செய்ய தொடங்கிவிட்டது. புத்தக வெளியீட்டு விழாவை ஒரு எளிமையான விழாவாக கடந்து சென்றிருக்கலாம். ஜனநாயகமான நிகழ்வாகவும் சாதாரண புத்தக வெளியீட்டு விழாவாகவும் பார்த்திருக்கலாம். புத்தக வெளியீட்டு விழாவால் கூட்டணி உருவாகும் என நினைப்பது முதிர்ச்சியற்ற தன்மை என்றுதான் கூற வேண்டும். அமைச்சர் ஏவா வேலுவை சந்திக்கும் போது நீங்கள் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு சென்றால் கூட்டணிக்குள் பிரச்சனை வந்துவிடும் என thirumavalavanஇடம் தெரிவித்தார். புத்தக விழாவிற்கு செல்லக்கூடாது என முதலமைச்சர் சொன்னதாக thirumavalavanஇடம் அமைச்சர் ஏவா வேலு சொல்லியிருக்கிறார். அது அந்த கட்சியின் நிலைப்பாடாக இருக்கலாம். ஆனால் அதை thirumavalavanஇடம் ஏன் சொல்ல வேண்டும்? பதினெட்டு மாத காலம் உழைத்து அந்த புத்தகம் உருவானது. அந்த வெளியீட்டு விழாவிற்கு வருவதாக thirumavalavanஉம் ஒப்புக்கொண்டார், vijayயும் ஒப்புக்கொண்டார். ஆனால் கொள்கை மாற்றங்கள் இருப்பவர்கள் ஒரே மேடையில் தோன்றக்கூடாதா? கருணாநிதி தொடர்பான நிகழ்விற்கு ராஜ்நாத் சிங் வந்தார் அல்லவா? மகனின் திருமணத்திற்கு தந்தை வரவேண்டும் என மகன் விரும்புவது இயல்புதானே? அதனால் அவரை வரவேண்டாம் என சொன்னவர் மீது எனக்கு கோபம் ஏற்படத்தானே செய்யும் என்றார் ஆதவ் அர்ஜுனா என்று ஆதங்கமாக பேசியுள்ளார் ஆதவ் அர்ஜுனா.